இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 19/12/2024 மார்கழி 4 டிசம்பர் வியாழக்கிழமை, சதுர்த்தி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. மாலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் வரவு, கடகம் தடங்கல், சிம்மம் நன்மை, கன்னி சுகம், துலாம் பெருமை, விருச்சிகம் நலம், தனுசு கீர்த்தி, மகரம் உழைப்பு, கும்பம் உதவி, மீனம் அலைச்சல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.